இன்றைய முக்கிய செய்திகள் ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் தங்கள் உற்பத்தி மற்றும் விற்பனையில் இன்று முதல் மாற்றம் செய்ய உள்ளதாகவும் அதனால் வாகனங்களின் விலையில் மாற்றம் இருக்கலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் உள்ள இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினெட்டு அரசு தொடக்கப் பள்ளிகளுக்கும் அதிநவீன ஸ்மார்ட் போர்டுகள் இன்று முதல் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது எஸ்பிஐ கிரெடிட் கார்டு வாடிக்கையாளர்களுக்கு இன்று முதல் புதிய விதிகள் நடைமுறைக்கு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது வங்கிக் கணக்குகள் முடிக்கப்படுவதையொட்டி இன்று வாடிக்கையாளர்கள் சேவை இருக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது கச்சத்தீவு குறித்து இன்று முக்கிய ஆவணம் வெளியாக உள்ளதாக அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பி வைக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இறுதி வேட்பாளர் பட்டியலின்படி கரூர் தொகுதியில் உள்ள ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் நான்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நூறு நாள் வேலை திட்டத்திற்கான ஊதியம் இருநூத்தி தொண்ணூற்றி நான்கு ரூபாயிலிருந்து முன்னூற்றி பத்தொன்பது ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது மேலும் இந்த ஊதிய உயர்வானது இன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது திருச்சி மாவட்டம் கள்ளக்குடி வேலூர் மாவட்டம் வல்லம் உட்பட மேற்கண்ட இந்த ஐந்து சுங்கச்சாவடிகளில் இன்று முதல் சுங்க கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் இன்று முதல் பூத் ஸ்லிப் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக சத்யபிரதாப் சாஹூ அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் பிரச்சாரத்திற்காக இரண்டு நாள் பயணமாக ஏப்ரல் நான்காம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வருகை தர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வாக்குச்சாவடி அலுவலர்களாக ஆறாயிரத்தி ஐநூத்தி பனிரெண்டு பேர் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது வருகின்ற ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் இஸ்கான் கோடைக்கால பயிற்சி முகாம் தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதி பதினொன்றாம் ஒப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களின் விடைத்தாள் திருத்தும் பணி தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பாஜக மூத்த தலைவர் எல் கே அத்வானி அவர்களுக்கு பாரத ரத்னா விருது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று அவரது இல்லத்திற்கு சென்று அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் விருதை வழங்கினார் ஈஸ்டர் தினத்தை முன்னிட்டு நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் இன்றும் நாளையும் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது ரவிகுளம் தேசிய பூங்கா இன்று திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு நேற்று கிறிஸ்துவ தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றது தஞ்சாவூர் மக்களவைத் தொகுதியில் வேட்பாளர்களின் செலவு கணக்குகளை தேர்தல் செலவின பார்வையாளர்கள் இன்றும் வருகின்ற ஏப்ரல் பத்து மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளில் ஆய்வு செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது முதலமைச்சர் மு க அவர்கள் மறைந்த மதிமுக எம்பி கணேசமூர்த்தி அவர்களின் இல்லத்திற்கு சென்று அவரது குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் தொள்ளாயிரத்தி ஐம்பது வேட்பாளர்கள் இறுதியாக போட்டியிடுகிறார்கள் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது கோடைக்காலம் தொடங்கவுள்ள நிலையில் வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் அயோத்தி ராமர் கோவில் ஸ்ரீபால ராமர் சுவாமி சிலைக்கு இன்று முதல் கதராடை அணிவிக்கப்படுகின்றது கடந்த பத்து ஆண்டுகளில் இந்திய வங்கிகளில் ஐந்து புள்ளி மூன்று லட்சம் கோடி அளவிற்கு மோசடி நடந்துள்ளதாக ரிசர்வ் வங்கி தகவல் தெரிவித்துள்ளது ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளரை ஆதரித்து முதலமைச்சர் மு அவர்கள் நேற்று ஈரோட்டில் பிரச்சாரம் மேற்கொண்டார் ரயில் பாதை பராமரிப்பு பணியின் காரணமாக சேலம் யஸ்வந்த்பூர் இடையே ரயில் சேவை ஏப்ரல் ஒன்றாம் தேதியாகிய நாளை முதல் ஏப்ரல் ஆறாம் தேதி வரை ரத்து செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை எண்பத்தி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்